இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பெரிய உள்ளங்களுக்கும் முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பூவைசியா இந்திர குல வேளாருடைய சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் சதன் பிரபாகர் அவர்கள் நேற்றைய தினம் இந்த நம்முடைய நிகழ்ச்சியை பற்றி சொன்னார். நாங்கள் எங்களுக்கு வந்து பூத் கமிட்டி விஷயமாக தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின் பேரில் நாங்கள் டெல்லியிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருந்தோம். நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்குது, கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன காரணத்தினாலே நேரடியாக எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களிடம் கவனத்துக்கு சென்று உடனடியாக சொன்ன உடனடியாக நேரடியாக போய் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விலே வந்து நான் இந்த தொகுதியிலே 2 முறை நான் சட்டமன்ற தொகுதிக்கு போட்டி போட்டாலும் இந்த பகுதியிலே எனக்கு வந்து எப்போதுமே ஆதரவு கொடுக்கக்கூடிய மக்கள் நம்முடைய பேரையூர் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர மக்கள் அனைவரும் நான் ஒன்றோடு ஒன்றாக பழகி இந்த பகுதியிலே எப்போதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக எனக்காக இங்கே வாக்களித்த மக்களுக்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். ஏனென்று சொன்னால் நான் 10 ஆண்டு காலம் நகர்மன்ற தலைவராக பரமக்குடி நகராட்சியில் இருக்கும் கட்டத்தில் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் இந்த தேவேந்திர மக்கள் எப்போதுமே 10 ஆண்டு காலம். குறிப்பாக தம்பி சக்கரவர்த்திலாம் இங்கே இருக்காரு. சக்கரவர்த்திலாம் எனக்கு தொடர்ந்து நம்முடைய ஐயா இமானுவேல் சேகருடைய பேரனாக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி தொடர்ந்து இந்த பகுதியிலே எனக்கு ஆதரவு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு எந்த குறையாக இருந்தாலும் அந்த நகரத்திலே நகராட்சியிலே 10 ஆண்டு காலத்திலே சிறப்பாக அந்த தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து மக்களோட மக்களாக பழகின காரணத்தால் மீண்டும் மக்கள் ஓட்டிலே 9000 வாக்குகளை இந்த மக்கள் அளித்த காரணத்தால் நாங்கள் நகர்மன்ற தலைவராக இருந்தோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எப்போதுமே இந்த மக்களுக்காக உறுதுணையாக இருக்கக்கூடிய அம்மா காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் சரி, நம்முடைய தேவேந்திர நம்முடைய இந்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் கோரிக்கை வைக்கும் போது அதுக்கு அந்த காலத்திலே ஒரு கமிட்டி மூலியமாக எல்லாரும் வந்த காரணத்தில் நானும் அந்த கமிட்டியிலேயும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சதன் பிரபாகர் உள்ளிட்ட அத்தனை பேரும் நாங்கள் போய் பேசும்போது முதலமைச்சரிடம் சொல்லும் போது அந்த பட்டியலை உடனடியாக எழுதி அந்த எங்களுடைய காமித்து நான் மத்திய அரசுக்கு அனுப்ப போகிறேன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொன்னார். அது மட்டுமல்ல, ஒரு விழாவிலே அனுப்புறதுக்கு முன்னாடியே நேரடியாக நான் அந்த முதலமைச்சர் இது பிரதமருக்கு அனுப்பக்கூடிய அந்த தபாலை அனுப்பிட்டேன்னு சொல்லி பட்டியலிலே முதல் முறையாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் தான் முதல் முயற்சி எடுத்த என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இரு சமுதாயத்திற்கும் எப்போதுமே எந்த பிளவுகளும் வரக்கூடாது என்பதற்காக தான் அம்மா காலத்திலேயே எப்போதுமே இந்த பகுதி மக்கள் படிக்க வேண்டும், கல்வியிலே கற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் 2 அரசு கல்லூரி கொடுத்து இரு மக்களும் படித்து முன்னேற்றம், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா அன்றைக்கே இந்த பகுதி முதுகுளத்தூர் தொகுதிக்கு 2 கலை கல்லூரியை கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய இந்த நம்முடைய பேரையூர் கிராமத்திலேயே நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய மரியாதைக்குரிய நிறைகுடத்தானே அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் சார்பாக அம்மா அறிவித்தார்கள். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் மரியாதைக்குரிய நம்ம சேதுராமன் அவர்களுக்கு TNPC உறுப்பினராக ஆக்கி கொடுத்தது அம்மா காலத்துல தான். இது மாதிரி நாங்களுடைய தேவேந்திர மக்களுக்காக பாடுபடக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம். நாங்கள் உறுதியாக இருப்போம். எந்த வகையிலையும் நாங்கள் வந்து நீங்கள் கூப்பிட குரலுக்கு வருவோம். ஏன்னா அந்த பகுதியிலே நான் என்ன சொல்லுவாங்க, போன டயத்தில் கூட நம்முடைய மக்கள் வந்து வாக்களிக்கலன்னு சொல்றாங்க. எங்களுக்கு முழுமையாக நிறையா பகுதியிலையும் நான் சட்டமன்ற உறுப்பினர் சொல்லி எடுத்துக்கொண்டு போய் அதை பார்த்து சொல்லுவார், பாருங்க மாவட்டம் இந்தந்த பகுதியிலே நம்முடைய தேவேந்திர மக்கள் அதிகமாக இந்த வாக்களித்தார்கள் இந்த பகுதியில் அப்படி சொல்லி எல்லா பட்டியலும் கொடுத்தார்கள். அவங்களுக்கும் இந்த வேலையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மக்களுக்காக எப்போவுமே உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் எப்பவுமே இருக்கும் என்று சொல்லி அருமையான ஏற்பாடு பண்ணி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த குழுவுக்கும் நன்றி கூறி மேடையில் அமைந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் நன்றி கூறி விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.